அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. பொருள், கருவி, காலம், வினை, இடனொடும் ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். வினை செய்வதற்கு முன்பு அதற்கான பொருள், தேவையான கருவி, ஏற்ற காலம், தகுதியான செயல், உற்ற இடம் என்ற ஐந்தையும் சந்தேகமற ஆராய்ந்து முடிவு செய்து செயலை செய்தல் வேண்டும். குரு அருள் இருந்தால் எவ்வித குற்றங்களும் நீக்கி இடையூறுகள் அகற்றி வினைகளை செய்ய முடியும் என்ற ஆறுமுகப் பெருமானே. முருகப்பெருமானின் ஆட்சி மலர தர்மம் முழு மகிமையுடன் பூமியில் செலுத்திருக்க வேண்டும். மனம் தூய்மையானதாகவும் தன்னலமற்றதாகவும் சிறந்த தூய பக்தியுடன் இருக்க வேண்டும். தூய மனமே ஆழ்ந்த மன நிம்மதியை கொடுக்கும். ஆசைகள் அற்ற மனமே தூய மனதாக அமையும். அருள் உறவால் உண்டாகும் நட்பே நல்ல உறவாக நீடிக்கும். மகான்களின் வாக்கு முடிவான பலனை முன்பே உணர்த்துவது என்பதுதான். ஆனால் இதை நாம் அறிவதும் இல்லை. அதனால் மகான்களின் வாக்கை நம்மால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. விரைந்து வருவார் வடிவேலனாக நமது வல்வினைகளை உடைத்தெறிந்து நம்மை ஞான வாழ்வில் வாழ வைப்பார். இதுவே நமது ஒப்பற்ற அருளான சரவண ஜோதி தந்தையின் செயலாகும். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.